வணக்கம், இது vanni Properties. நான் உங்கள் மயூரன். வன்னேரிக்குளம் கிளிநொச்சி என்ற இடத்துல வந்து 8 பரப்பு காணி வீடு மற்றும் பயன் தரும் மரங்களுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். முன்னுக்கு மதிலெல்லாம் கட்டி டபுள் கேட்டெல்லாம் போடப்பட்டிருக்குது. இதில் நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கும். மதில் போட்டு கருப்பு கலர் கேட் வந்து போடப்பட்டிருக்குது. ஆட்டுக்கொட்டிலும் வந்து நல்ல பலப்பான முறையில் தூண் போட்டு கொங்கிரீட் பண்ணி நல்ல பலப்பான முறையில் ஒரு ஆட்டுக்கொட்டிலும் வந்து இருக்குது. காய்க்கிற தென்னை ஒரு 30 தென்னை கிட்ட நிற்கிது. சின்ன தென்னையும் முழுமையாக வச்சிருக்கணும். அது தவிர பாக்கு நிற்கிது, தேசி நிற்கிது, தோடை நிற்கிது. இவ்வாறு பயன்தரு மரங்களோடு கூடிய ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. நாங்கள் முழுமையாக வந்து பார்வையிடுவோம். எல்லா மரமே நல்ல நிறைய காய் காய்க்கக்கூடிய தென்னைகளாக இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய நல்ல ஒரு காணியாக, தற்சமயம் வருமானம் வந்து கொண்டிருக்கும் ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. முன்பகுதி மதில் கட்டப்பட்டிருக்கு. அது எஞ்சிய பகுதி முழுக்களுமே வந்து பனமட்டையால் நல்ல பாதுகாப்பான முறையில் வந்து வேலி அடைக்கப்பட்டிருக்குது. இதில் முன்னுக்கே ஒரு தோடை நிற்கிது. இதில் நிறைய காய்களோட வந்து தோடை நிற்கிது. இன்னும் நிறைய காய் காய்க்கக்கூடிய ஒரு தோடையாக இது இருக்குது. வீட்டை சுற்றியும் சதுரமாக வந்து பனமட்டை வரைஞ்சி பாதுகாப்பான முறையில் நல்ல அழகான முறையில் வந்து வேலி வந்து அடைச்சிருக்கினோம். கமுகுவும் வந்து ஒரு 30க்கு மேற்பட்ட கமுகு காய்க்கிற நிலையில் நிற்கிது.
நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்கு. இதுக்குள்ள வந்து கட்டுக்கிணறும் இருக்குது. நாங்கள் இப்பொழுது முழுமையாக சென்று பார்வையிடுவோம். கட்டுக்கிணறை வந்து சுற்றி வர வந்து அடைச்சிருக்கணும். பாதுகாப்பான முறையில் வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடைக்கப்பட்டிருக்கு. கதவு போடுறதுக்கு இடைவெளி விட்டிருக்கணும். நீங்கள் ஒரு கதவை போட்டுக்கொண்டால் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் காணியை சுற்றி பார்வையிட்டு இறுதியாக வீட்டுக்கு உள்ளே சென்று வீட்டினுடைய அமைப்பை முழுமையாக பார்வையிடுவோம். இதில் கோழிக்கூடு இருக்குது. நிறைய கோழி வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு கோழிக்கூடும் இருக்குது. அதையும் நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம். 100க்கும் மேற்பட்ட கோழி வளர்க்கக்கூடிய மாதிரியான கூடும் ஒன்று இருக்குது. நீங்கள் கோழி வளர்க்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் கோழியும் வளர்த்து கொள்ளலாம். வீட்டினுடைய பின்பகுதியை சுற்றி பார்வையிடுவோம். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே சென்று வீட்டினுடைய அமைப்பை முழுமையாக பார்வையிடுவோம். முன்னுக்கு வந்து சன்செட்டும் போடப்பட்டிருக்கிறது. நிலம் வந்து சீமேந்தால் இழுத்து அரைக்கட்டு கட்டப்பட்டிருக்குது. மேல் கூரைக்கு வந்து தகரம் போட்டிருக்கணும். நீங்கள் அதை மாற்றி சீட்டாக மாற்றிக்கொள்ளலாம். உள்கோலும் வந்து நிலத்துக்கு சீமேந்து போடப்பட்டிருக்கு. மேலே வந்து லெவல் சீட் அடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டிலே அமைந்திருக்கிற சாமி அறை, முதலாவது அறையை வந்து பார்வையிடுவோம். வீட்டினுடைய மேல் கூரை அமைப்பு வந்து முழுமையாக ஓடாக காணப்படுது.
அடுத்து நாங்கள் வந்து இரண்டாவது அறையை உள்ளே சென்று பார்வையிடுவோம். இரண்டு அறைகளுக்கும் கதவுகள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் மூன்றாவது அறையை வந்து பார்வையிடுவோம். 3 அறை விராந்தை கிச்சன் என்ற அமைப்போட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவது மூன்றாவது அறை. அடுத்து நாங்கள் சமையல் அறையை பார்வையிடுவோம். சமையல் அறைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் வைக்கிற தட்டு எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. அது தவிர சிங் தட்டு கட்டப்பட்டிருக்குது. பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து 2 தட்டுகளாக பிரித்து கட்டப்பட்டிருக்குது. இந்த காணியினுடைய மொத்த விலையாக வந்து 65 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். நன்றி உறவுகளே. எனது காணொலியை பார்வையிட்ட tamil உறவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள்.